Welcome to fresh samayal. Pongal கிளீனிங்கில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கிச்சனில் நம்ம மளிகை ஜாமான்லாம் போட்டு வச்சுருக்கிற பாட்டில்ஸ், அந்த செராமிக் ஜாடி, ஆயில் பாட்டில் இதெல்லாம் தான் இன்றைக்கி க்ளீன் பண்ண போகிறோம். அதுக்கு சின்ன சின்ன டிப்ஸ்லாம் நான் கொடுத்துருக்குறேன். பாட்டில்ஸ் எல்லாம் கழுவும் போது நம்ம ஏற்கனவே மளிகை ஜாமான்லாம் ஃபுல்லாக ஸ்டோர் பண்ணாமல் அந்த மாதம் கம்மியாகவே நம்ம வாங்கி வச்சுக்கிட்டோன்னா வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வைக்கும் போது நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். சின்ன சின்னதாக டப்பாவில் எடுத்து வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா பேப்பரில் ஜீரகம், கடுகு இதெல்லாம் நம்ம சுற்றி எடுத்து வச்சுக்கலாம். முன்னாடி காலத்தில் நம்ம கடையில் ஜாமான் வாங்கும் போது பொட்டலம் போட்டு கொடுப்பாங்க. அதே மாதிரி பொட்டலமாக கூட நம்ம கட்டி கட்டி வச்சுட்டு அதுக்கு பிறகு நம்ம கழுவி காய வச்ச பிறகு அதில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லா பாட்டிலையும் நம்ம எடுத்து க்ளீன் பண்ணி ஒதுக்கிக்கலாம். பாட்டிலை எடுத்து நம்ம ஒரு இடத்துல இருந்து கொண்டு போகும்போது கை தவறி கீழே கூட விழ வாய்ப்புண்டு. அதனால் ஒரு பெரிய டப் எடுத்து எல்லா பாட்டிலையுமே அதில் ஸ்டோர் பண்ணி போட்டுட்டு அதுக்கு பிறகு நம்ம தூக்கிட்டு போய்க்கலாம். பாட்டில் நல்லா பளிச்சுன்னு ஆகிட நம்ம சின்ன சின்ன டிப்ஸு தான். சாதம் ஆக்குறதுக்கு அரிசி கழுவும் அந்த தண்ணியை நான் கொஞ்சம் அடுப்பில் வச்சு சூடு பண்ணிக்கிறேன். அதை பெரிய பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். பாட்டிலுங்கிறதுனால ரொம்பவும் சூடாக இருக்க வேண்டாம், கொஞ்சம் தண்ணி கூட நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அது கூட ஒயிட் வினிகர் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். விம் லிக்விடும் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆட் பண்ணி விட்டுக்கலாம். கண்ணாடி பாட்டில் நல்லா பளிச்சுன்னு தெரியணும் அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு 2 சொட்டு உஜாலா சொட்டு நீலம் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஒவ்வொரு பாட்டிலையும் உள்ளே போட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற விட்டால் போதும். ஊற வச்சுட்டு இந்த மாதிரி அரை மணி நேரம் கழித்து எல்லாத்தையும் நல்லா நம்ம கழுவி எடுத்து கொஞ்சம் வெயிலில் காய வச்சு எடுத்தோன்னா சீக்கிரத்திலே காஞ்சிரும். பாட்டில் கழுவுறதுக்கு இதை பண்ணுறேன். செராமிக் ஜாடிலாம் ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும். அந்த மாதிரி ஸ்மெல் போகிறதுக்காண்டி சுடு தண்ணியில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகை ஆட் பண்ணி அந்த தண்ணியை இந்த உப்பு ஜாடி, புளி ஜாடி எல்லாம் ஊற்றி வச்சிட்டுனா ஸ்மெல் எதுவுமே வராது. கழுவி எடுக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். இதையும் நான் ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே ஊற விட்டுருந்தேன். கண்ணாடி பாட்டில் செராமிக் ஜாடிங்கிறதுனால கழுவும் போது ரொம்ப கவனமாகவும் கழுவணும். நல்ல சாஃப்டான ஸ்க்ரப்பர் வச்சு நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். மூடிலலாம் நம்ம கிச்சன் மேடையிலே வச்சுருக்கிறதுனால ஆயில் பசை கண்டிப்பாக படும். அதெல்லாம் நல்லா ப்ரெஷ் வச்சு தேய்ச்சி விட்டுட்டோன்னா சின்ன சின்ன இடுக்கில் இருக்கிற அந்த ஆயில் பசை, தூசி எல்லாமே போயிடும்.
இப்போ கழுவி காய வச்ச பாத்திரத்தில் திரும்ப நம்ம எடுத்து வச்சுருந்த பொருள் எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணி எடுத்து ஒதுக்கிற வேண்டியதான். இப்படி கிச்சனில் நான் பாட்டிலெல்லாம் க்ளீன் பண்ணி ஒன்று ஒன்றா எடுத்து ஒதுக்கிட்டேன். அடுத்தது ரொம்பவே கஷ்டமாக உள்ளது ஆயில் பாட்டில் தான். ஆயில் பாட்டில் வந்து ரொம்பவே பிசு பிசுன்னு இருக்கும். அதை நம்ம எப்போவுமே மந்த்லி மந்த்லி ஆயில் மாற்றி ஊற்றி வைக்கும் போது கழுவி வச்சுட்டுனா இப்படி கழுவுறதுக்கு நமக்கு கஷ்டமே தெரியாது. மூடியெல்லாம் எடுத்து தனியாக வச்சுட்டு அது கூட விம்மும் குளிர்ந்த தண்ணியும் தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். கொஞ்சமாக பேக்கிங் சோடா ஒரு 2 ஸ்பூனுக்கு போட்டுக்கிறேன். சூடான தண்ணி விட்டோன்னா அதில் இருக்கிற அந்த ரப்பர் பிளாஸ்டிக்லாம் ஒரு மாதிரி இலகுன மாதிரி ஆயிரும். போட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆயில் பாட்டில் கேனுங்கிறதுனால ஒரு மணி நேரத்துக்கு அப்படியே ஊற விட்டுருந்தேன். இப்போ பாட்டில்லாம் சின்னதாக இருக்கும், உள்ளே ப்ரெஷ்ஷோ எதுவும் விட்டு கழுவுறதுக்கு கொஞ்சம் கஷ்டம். அதனால எல்லா பாட்டிலையும் ஒரு 3 சொட்டு அளவுக்கு விம் விட்டுக்கிறேன். விட்டுட்டு அரிசியை எடுத்து எல்லா பாட்டிலையும் கொஞ்சம் கொஞ்சம் விட்டுக்கலாம். கொஞ்சம் மிதமான சூட்டில் வெந்நீயும் வச்சுட்டு அந்த சுடு தண்ணியும் உள்ளே ஊற்றிட்டு நல்லா நம்ம கையை வச்சு குலுக்கும் போது அந்த ஆயில் பாட்டிலுக்குள்ளே இருக்கிற அந்த எண்ணெயோட மக்கு ஏதாவது கீழே இருந்தாலோ இல்லை உள்ளே உள்ள பிசு பிசுப்பு எல்லாமே வெளியில் வந்துடும். பாட்டில் கழுவுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும், நல்லா பளிச்சுன்னு வந்துடும். இப்போ 1 மணி நேரம் கழித்து நல்லா இந்த மாதிரி குலுக்கிட்டு நம்ம ஒரு மணி நேரத்துக்கு விட்டுறலாம். கையை பொத்திட்டு நல்லா குலுக்கி குலுக்கி ஒவ்வொரு பாட்டிலையும் நம்ம ஊற விட்டுக்கலாம். நல்லா நொர நொரைச்சி வந்துடும். அதுக்கு பிறகு பாட்டில் கழுவும் போது நம்ம எவ்வளோ தான் தண்ணியை ஊற்றி ஊற்றி குலுக்கிட்டே இருந்தாலும் நொரை வந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்படி அந்த நொரையை சீக்கிரத்தில் நம்ம வெளியேற்றுறதுக்கு பாட்டிலை அப்படி டைரெக்டாக நம்ம பைப்பில் வச்சு பிடிக்கும் போது அந்த நுரை எல்லாமே அப்படியே மேலே வந்துடும். அந்த ஒரு பாட்டில் தண்ணியை வச்சு மெத்தி பாட்டிலையும் ஊற்றி ஊற்றி தண்ணியும் ரொம்ப வேஸ்ட் பண்ணாமல் நம்ம சீக்கிரத்திலே கழுவி எடுத்துக்கலாம். பாட்டிலும் வெளிப்பக்கமும் நல்லா விம் வச்சு தேய்ச்சி விட்டுட்டுனா எண்ணெய் பசை எதுவுமே இருக்காது, நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். இப்படி கிச்சனில் இருக்கிற எல்லா பொருளுமே நீட்டாக கழுவி ஒதுக்கியாச்சு. பாருங்கள், இப்போ எந்த அளவுக்கு அந்த நுரை எல்லாமே மேலே மிதந்து வந்துடும், கீழே தண்ணி ஆயிடுது. பாட்டிலை கழுவிட்டு அதை காய வைக்கும் போது ரொம்பவே கவனமாக வைக்கணும். பாட்டில் சரிஞ்சு விழுந்துச்சுன்னா சுள்ளியாக உடஞ்சி போயிடும். அதனால நான் ஒரு பெரிய பாத்திரத்தை எடுத்துட்டு அந்த பாத்திரத்தில் பாட்டிலோட வாய்ப்பகுதியை ஃபுல்லாகவும் க்ளோஸ் பண்ணாமல் கொஞ்சம் கேப் விடுற மாதிரி சரித்து சரித்து வச்சுக்கிட்டனா சீக்கிரத்தில் ஏர் உள்ளே போய் நல்லா பாட்டில் காஞ்சி போயிடும். தண்ணி எல்லாமே சீக்கிரத்திலே இறங்கிரும். மூடியையும் நல்லா ப்ரெஷ் வச்சு நம்ம தேய்ச்சி கழுவிக்கிட்டனா அந்த மூடியில் இருக்கிற அந்த விளிம்பு சின்ன சின்ன ஹோல்ஸ் எல்லாமே எண்ணெய் பசை இருந்தால் கூட சீக்கிரத்திலே போயிடும். இதுதான் நான் ஆயில் ட்ரே ஸ்டோர் பண்ணுற ட்ரே, அதையும் நல்லா கழுவி எடுத்தாச்சு. எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.